தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பன்னிரண்டு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்பது தொடக்கம் ஐம்பத்தி மூன்று ஈறாக. மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்குள்ளாய் இருக்கின்றேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்குச் சொல்லுகிறேன். இது முதல் ஒரு வீட்டிலுள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொது காலத்தின் இருபதாவது ஞாயிற்றுக்கிழமையிலே காலடி பதித்து வைக்கின்றோம். இந்த காலங்களிலே நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது, சிறப்பாக இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவருடைய வார்த்தை, நான் பெற வேண்டிய இன்னும் ஒரு திருமுழுக்கு உண்டு எனவும், இந்த உலகத்திற்கு தான் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் எங்களுக்குள்ளே, எங்களுடைய வாழ்வுக்குள்ளே அவர் ஒன்றர கலந்து எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி வாழுகின்ற வாழ்வை தன்னுடைய வாழ்க்கை பயணத்தினூடாக வாழ்ந்து காட்டிய அந்த நம் ஆண்டவர் இயேசுவினுடைய வழியை பின்தொடர்ந்து வாழ அழைக்கப்படுகிறான். ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தியிலே கூறுவதை போன்று, நான் தீ மூட்டவே வந்தேன் என்று சொல்லப்படுகிற பொழுது, அந்த தீயானது எவற்றை குறித்து காட்டி நிற்கின்றது என்று சொன்னால், நேர்மையாளர்கள் நேர்மையாக வாழவும், அமைதியை ஏற்படுத்துபவர்கள் என்னும் கடவுளோடு இணைந்து ஒன்றரை கலந்து வாழவும், நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணி தங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கை பயணத்தை ஓட்டிக்கொண்டு இருக்கின்றவர்கள் அந்த பயணத்திலே நன்மைக்கு எதிர நன்மைக்கு உகந்த காரியங்களை அயலவர்களுக்கு செய்து காட்டுவதிலும் தான் இவ்வாறான தீயையே மூட்ட வந்தேன் என்று சொல்லுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு என்பது நான் திரு பெற வேண்டிய திருமுழுக்கு என்னும் ஒன்று உண்டு என்று சொல்லப்படுகின்ற பொழுது, அந்த திருமுழுக்கானது ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவளாக நான் ஞானஸ்தானத்தினூடாக அந்த பெற்றுக்கொண்ட அந்த திருமுழுக்கு, ஒரு குருவானவர் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே நான் உன்னை கழுவி திரு அவைக்கு வரவேற்கிறேன் என்று சொன்ன அதே திருமுழுக்கை ஆண்டவர் இயேசுவும் திருமுழுக்கு யோவானிடம் அந்த யோர்தான் ஆற்றங்கரையிலே திருமுழுக்கு பெற்றார். அது எல்லோருக்கும் உலக அறிய வெளிப்படையான திருமுழுக்காக தன்னுடைய தாழ்மையான மனதை காட்டி ஆண்டவர் இயேசு இறைமகனாக இருந்தும் அவர் தன்னை தாழ்த்தி திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். இன்றைய திருமுழுக்கானது ஆண்டவர் இயேசு கூறுகின்ற இன்றைய திருமுழுக்கானது என்னவென்று சொன்னால், தன் தான் நெருக்கடியில் உள்ளதாகவும் தான் படப்போகின்ற பாடுகள் மரணம் பற்றி சிறப்பாக சிந்திக்க அழைக்கப்படுகின்ற திருமுழுக்காக இருக்கிறது. அந்த திருமுழுக்குத்தான் சிலுவை சாவாக இருக்கிறது. அவருடைய வாழ்விலே எங்களுக்காக, எங்களுடைய நாளாந்த பாவ வாழ்வுக்காக அவர் தன்னையே தியாகம் செய்த வாழ்வுதான் அந்த சிலுவை சாவாக இருக்கிறது. எனவே அவர் தன்னை தனக்காக அல்லாமல் பிறருக்காக, எங்களுக்காக, எனக்காகவும் உங்களுக்காகவும், என்னுடையதும் உங்களுடையதுமான பாவங்களுக்காகவுமே ஆண்டவர் இயேசு அந்த சிலுவையை சுமந்து கல்வாரி மலையை நோக்கி அவர் சென்றதினுடைய அடையாளமாக, அந்த சாவினுடைய முன் அறிவிப்பாக சொல்லுகின்றார், நான் பெற வேண்டிய திருமுழுக்கு இன்னும் ஒன்று உண்டு, அந்த திருமுழுக்கே சிலுவை சாவு என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பல பிளவுகளோடு, பிரச்சனைகளோடு, சண்டைகளோடு, சந்தேகங்களோடு, குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவை அனைத்தையும் நான் ஆண்டவருடைய பாதத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து மன்றாடுகின்ற பொழுது இந்த பிரச்சனைகள், பிளவுகள், குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன விடயங்கள், சந்தேகங்களினாலே உறவுகளுக்குள்ளே விரிசல்கள் வந்திருக்கிற காரணம், நாங்கள் பெற்ற திருமுழுக்கினுடைய அந்த அடிப்படை தன்மையை, அடிப்படை ஆழத்தை இன்னும் புரியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மன்னிக்க முடியாதவர்களாக இருக்கிறோம், ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, காலங்கள் உருண்டோடி கொண்டிருக்கின்றன, காலங்கள் நம்மளை கடந்து போய் கொண்டிருக்கின்றன. ஆனால் எங்களுடைய வாழ்வு மாற்றமடையாத வாழ்வாக இருக்கிறது. இந்த நவீனமா உயர் நவீன உலகமயமாக்கப்பட்ட என்று சொல்லி வாழுகின்ற இந்த உலகத்திலே எங்களுடைய போக்கிலே நாங்கள் தான்றோன்றித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிறப்பாக இளைஞர்களாக, யுவதிகளாக இருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய சிலுவைச்சாவினுடைய அடித்தள உண்மை என்னவென்று சொன்னால், அதில் இருக்கின்ற உண்மை என்னென்று சொன்னால் அன்பு. அன்பை பகிர்ந்தார், தன்னுடைய வாழ்வை அளித்தார், தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு இந்த உலகின் மீது கடவுள் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த அன்பை ஆண்டவர் இயேசு எங்களுக்கு தன்னுடைய வாழ்வினூடாக எடுத்து காட்டி வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் தன்னுடைய தாயை எங்களுக்கு அன்பு தாயாக, தாய் என்று சொல்லி அம்மாவென்று அழைக்கின்ற இந்த உலகத்திற்குடைய தாயாக தன்னுடைய தாயை அவர் தாரவாத்திருக்கின்றார், எங்களுக்காக தந்திருக்கிறார். எனவே நாங்கள் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அன்பை மட்டும் விதைக்கின்றவர்களாக, அன்பை ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களாக, அன்பை மற்றவர்களுக்கு காட்டி அதனூடாக நாங்கள் எங்களுடைய குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சி உள்ளம் கொண்டு வாழ இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். எங்களுடைய குடும்பங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம், பிளவுகள் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம், சண்டைகள் இருக்கலாம், அயலவர்களோடு அயலவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மைகள் இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் எங்கே முடிய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்விலே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு காட்டிய அதே வாழ்வு என்னவென்று சொன்னால் நாங்கள் அன்பை விதைக்கின்றவர்களாக எங்களுடைய இன்னும் ஒரு திருமுழுக்கு, எங்களுடைய இறப்பு வரை நாங்கள் செல்லுகின்ற அந்த வாழ்வு எங்களுடைய இறப்பின் முடிவதல்ல. கிறிஸ்தவர்களுடைய வாழ்வு இறப்பில் முடிகின்ற வாழ்வு அல்ல என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் இயேசு தன்னுடைய வார்த்தைகளாடு எங்களுக்கு தருகிறார். எங்களுக்கு இன்னும் ஒரு வாழ்வு, நித்திய வாழ்வு ஒன்று இருக்கின்றது. ஆண்டவரோடு ஆண்டவரோடு குடிகொள்ளுகின்ற அந்த வாழ்வை நாங்கள் பெற வேண்டுமாய் இருந்தால் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற இவ்வாறான சின்ன சின்ன பிரச்சனைகளை, சின்ன சின்ன சந்தேக பார்வைகளை, சின்ன சின்ன குழப்பங்களை, அயலவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மைகளை மாற்றி நாங்கள் நல்லெண்ணம் கொண்டு வாழ நாங்கள் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களை. எனவே நல்ல பண்புகளாக அன்பை, பகிர்தலை, ஏற்றுக்கொள்வதை, மன்னிப்பை நாங்கள் கொண்டு வாழ ஆண்டவர் எங்களுக்கு அனைத்து விதமான எங்களுடைய வாழ்விலே நாங்கள் எதிர்கொள்கின்ற எல்லா விதமான சவால்களுக்கும் ஆண்டவர் துணை நிற்பார். நம்பிக்கையோடு நாங்கள் மன்றாடுவோம். எங்களுடைய குடும்ப வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, தனிப்பட்ட வாழ்விலும் சரி, நம்பிக்கையோடு நாங்கள் நம்பிக்கையோடு ஆண்டவரை உற்று நோக்கி மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக எங்களுக்கு அனைத்து விதமான நலங்களையும் புரிவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைய நாளிலே இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லி எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர ஆண்டவர் எங்களுக்கு இகபர நலங்கள் அனைத்தையும் எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடி நிற்போம். ஆமீன்.